மீடியா உங்கள் கனவா படிக்கும் அனைவருக்கும் இன்டர்ன்ஷிப் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் ஷார்ட் டேர்ம் கோர்ஸில் உடனே சேர செவன் சென்னையில் டிசம்பர் மூணாம் தேதி மற்றும் நாலாம் தேதியில் அதிகன மழை பொழிந்தது மழை வருவதற்கு முன்பாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் சென்னை மாநகரம் அதை ஒட்டியுள்ள புறநகர பகுதி சென்னை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் இந்த பகுதியெல்லாம் அதிகன மழை பொழியும் என்று ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டு விட்டது அரசுக்கும் அது தெரியும் இருந்தாலும் இந்த விடியா திமுக அரசு எவ்வித முன்னெச்சரிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த மிர்ஜாம் புயலால் அதிகன மழை பொழிந்து சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற பல்வேறு சாலைகளில் அதிகமான தண்ணீர் தேங்கி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் சென்னை ஒட்டிய புறநகர் பகுதியிலும் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் அதோடு திருவள்ளூர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழையால் விவசாயிகள் பயிர்கள் மழைநீர் மூழ்கி கடும் சேதத்திற்குள்ளாயிருக்கின்றது பருவமழை வருவதற்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த பாதிப்பை குறைத்திருக்கலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பாகவே உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்று அதற்கு ஏற்றவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் அதோடு சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் பதினைஞ்சு மண்டலங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு மண்டலத்திலும் பருவமழை துவங்குவதற்கு முன்பாக அனுபவம் வாய்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்கள் ஒதுக்கப்பட்ட மண்டலத்திற்கு சென்று ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அதன் மூலமாக அங்கங்கே இருக்கின்ற கோட்டங்களில் இருக்கின்ற கால்வாய்கள் வடிநீர் கால்வாய்களை தூர்வாரி அடைப்புகளை நீக்கி தாழ்வான பகுதி எது என்பதை அறிந்து அங்கே அதிக குதிரை சக்தி கொண்ட மின் மின்மோட்டாரை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் தயார் நிலையில் வைத்திருப்பார்கள் ஆனால் இந்த விடியா திமுக அரசு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் கடுமையாக சென்னை மாநகர மக்களும் புறநகர் மக்களும் அங்கே சுற்றியுள்ள மாவட்ட மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் நான்கு நாட்கள் உணவு கிடைக்காத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பேரிடர் காலத்தில் அங்கங்கே உள்ள அம்மா உணவகத்தில் உணவை தயாரித்து அந்தந்த பகுதியிலேயே உடனுக்குடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவை வழங்கினோம் குடியில் வழங்கப்பட்டது அவளுக்கு உடனடி இது தேவையோ அதையெல்லாம் கொடுத்தோம் அதோடு வானிலை ஆய்வு மையம் புயல் அல்லது வெள்ளம் வருகின்ற பொழுது தெரிவிக்கின்ற கருத்தை உடனடியாக மக்களுக்கு தெரிவித்தோம் முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் தங்கள் ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் அவர் குடும்பத்தில் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் வைத்தி டார்ச் லைட் வைத்துக்கொள்ள வேண்டும் அதோடு குழந்தைகள் இருந்தால் பால் பவுடரோ அல்லது பாலோ வாங்கி வைத்துக்கொள்ள வேண்டும் ஆவணங்கள் இருந்தால் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் பள்ளியில் படிக்கின்ற மாணவ சிறுவர்களுடைய புத்தகத்தையெல்லாம் பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கள் உடைமைகள் எல்லாம் வெள்ளத்தில் பாதிக்காத அளவுக்கு பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முன்னெச்சரிக்கையாக நாங்கள் அறிவிப்பை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம் இதையெல்லாம் இந்த விடியா திமுக அரசு செயல்படுத்தாத காரணத்தினால் மக்களுக்கு தெரிவிக்காத காரணத்தினால் கனமழையால் கடுமையாக சென்னை மாநகர மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் அதோடு தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழாம் தேதி அதிகன மழை பொழியும் என்று பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே இந்திய வானிலை ஆய்வு மையம் தொலைக்காட்சி வாயிலாக பத்திரிகை வாயிலாக தெரிவிக்கப்பட்டு விட்டது இந்த விடியா திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அங்கேயும் முன்னெடுக்க நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இதனால் தென் மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாமிரபரணி ஆறு இந்த ஓரமாக திருநெல்வேலி மா திருநெல்வேலி மாநகர மக்கள் வசிக்கின்றார்கள் கரையோர மக்கள் நிறைய பேர் வசிக்கின்றார்கள் ஆக இதையெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதியில் வசிக்கின்ற மக்களை பத்திரமாக அழைத்து சென்று முகாமிலே தங்க வைத்திருந்தால் பல உயிர்கள் விலைமதிக்கும் முடியாத உயிர்களை காப்பாற்றிக்கலாம் ஆனால் அதையும் செய்ய தவறிய அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் அதோடு திடீரென்று ஒரு லட்சம் கனடி தண்ணீரை தாமிரபரணி ஆற்றிலே திறந்து விட்ட காரணத்தினால் பதினேழாம் தேதி அதிகனமழை புலிந்த காரணத்தினால் அனைத்து நீர்களும் தாமிரபரணிக்கு வந்து சேர்ந்து அதோடு இவர்கள் திறந்துவிடப்பட்ட ஒரு லட்சம் கன்னடியும் சேர்ந்து சுமார் ரெண்டு லட்சம் கன்னடி தண்ணீர் தாமிரபரணி ஆற்றிலே கரைவுருண்டு ஓடிய காரணத்தினால் கரையோரம் இருந்த தாழ்வான பகுதிகளிக்கின்ற வசித்த மக்கள் பல பேர் அந்த வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவதாக தகவல் கிடைத்துகின்றனர் பல பேர் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள் உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள் ஆகவே இந் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத இந்த துயர சம்பவம் நடைபெற்றுக்கின்றது அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலும் தாமிரபரணி ஆற்றினும் வந்த வெள்ளம் பல்வேறு கிராமங்களை சூழ்ந்து கிராமத்துக்கு போகின்ற சாலைகள் வாலங்கள்லாம் துண்டிக்கப்பட்டுகின்றன வீடுகளெல்லாம் வெள்ளம் சூழ்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் கால்நடைகள் பல வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுகின்றன ஏரல் மற்றும் காயல் அதிக மழை பொழிந்த காரணத்தால் அங்கே கடும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துகின்றது அதே போல் உப்பளங்கள்லாம் அங்கே இருந்த உப்புகளெல்லாம் கரைந்து விட்டன இன்றைக்கு அதோடு பல்வேறு தொழிற்சாலைகள் வைக்கப்பட்ட அந்த பொருளெல்லாம் மழை வெள்ளத்தால் சேதமடைந்திருப்பதாக பத்திரிகைகள் செய்திகள் வந்துள்ளன அவை இந்த விடியா திமுக அரசு உரிய நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த அசம்பவங்களெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அதை இந்த அரசு செய்ய தவறிவிட்டது இதனால் மக்கள் படிக்கின்ற துன்பம் ஏராளம் அதோடு நான் பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆள் கூறுவதற்காக நான் தூத்துக்குடி சென்றேன் அதுவரை யாரும் அந்த தூத்துக்குடி பகுதிக்கு செல்லவே இல்லை போய் பார்க்கவே இல்லை ஆனால் அமைச்சர்கள் சென்றதாக பத்திரிகையில் ஊடகத்தில் வந்திருக்கிற செய்தி ஆனால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு எந்த ஒரு அமைச்சரும் எந்த ஒரு அதிகாரியும் போய் பார்க்கவே இல்லை நான் கூட ஒரு ஓடையில் அதிகமான தண்ணி சென்று கொண்டிருந்தது அந்த பகுதியில் போய் பார்வையிட்டு அந்த பகுதி மக்கள் எல்லாம் தெரிவித்தார்கள் இங்கே யாரும் வந்து பார்க்கவில்லை பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரை எங்களுக்கு உணவு கூட கிடைக்கவில்லை இப்படிப்பட்ட நிலைமை தான் தற்போது நிலவி கொண்டிருக்கின்றது என்று அவர்கள் சொன்ன கருத்து ஊடகத்திலையும் பத்திரிகையும் எல்லாம் வெளிவந்தன ஆனால் அரசுடைய செய்தி தக்கில் ஓடை அந்த வக்கீல் ஓடைக்கு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எண்பது சதவீத பணிகள் நிறைவு ஆனால் அந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அங்கே இருக்கின்ற திமுக கட்சியை சேர்ந்த வட்டச் செயலாளர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் அங்கே இருக்கின்ற அமைச்சர்கள்லாம் கமிஷனுக்காக ஆசைப்பட்டு அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறாமல் தடைபட்டது இவர்களால் அதே மழை வெள்ளத்தால் அந்த பகுதி பாதிக்கப்பட்டது இவர்களால் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வக்கீல் ஓடைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக செலவழித்திருந்தால் எஞ்சிய இருபது சதவீதம் பணியும் நிறைவேற்றப்பட்டிருந்தால் அந்த பகுதியில் மக்கள் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் அந்த குடியிருப்பு பகுதியிலே தண்ணீர் சூழ்ந்திருக்காது இதையெல்லாம் இந்த அரசு செய்யாத தவறு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விடுகிறேன் அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது கஜா புயல் வந்தது கடுமையாக பாதிக்கப்பட்டது இப்போ புயல் ஆள் கனமழை பொழிந்தது ஆனால் அதிகமான காற்று வீசவில்லை இதனால் அதிகமான மரங்களோ மின்கம்பங்களோ சாயவில்லை ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களாக ஆட்சி இருக்கின்ற பொழுது தானே புயல் உங்களுக்கு எல்லாம் தெரியும் கடுமையான சேதம் வீடுகளெல்லாம் இடிந்து விட்டன கூரைகள்லாம் காற்றில் தூக்க தெரியப்பட்டன டிரான்ஸ்பார்மெல்லாம் பழுதாகிவிட்டது மின் நிலைகள்லாம் பழுதடைந்து விட்டது எங்கே பார்த்தாலும் மரங்கள் சாய்ந்து கிடந்தன கடலூரில் மாவட்டத்துக்கு போகும்போது எங்கே பார்த்தாலும் மரம் சாய்ஞ்சு கிடந்தது ஒரு சாலையிலேருந்து அடுத்த சாலைக்கு போக முடியல அப்படிப்பட்ட நிலைமையில் கூட போர்க்கால அடிப்படையில் வேகமாக துரிதமாக அரசு எந்திரங்களை முடிக்கிவிட்டு விட்டு அந்த பணியை செய்த காரணத்தினால் அங்கே மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்தோம் தண்ணீர் கொடுத்தோம் பால் பாக்கெட் கொடுத்தோம் மக்கள் அந்த சிரமத்திலிருந்து மீட்டெடுத்தோம் ஆனால் இன்றைய நிலம் வெறும் மழைதான் பொழிந்தது உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம் அதில் வர்தா புயல் வந்தது வர்தா புயல் வருகின்ற பொழுது பதினாறு பதினேழு வந்தது கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மரங்கள் சாய்ந்து கிடந்தன சுமார் ரெண்டு லட்சம் மரங்களை அறுத்து குப்பையாக வெளியே வெளியேற்றிடும் மின்கம்பங்கள் அதிகமாக சாய்ந்து விட்டன ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திலிருந்து செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கின்ற பொழுது கூட ஒரு பக்கம் கனமழையால் அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கின்றது மறுபக்கம் புயலால் மரங்கள் சாய்ந்து மின்கம்பங்கள் சாய்ந்து வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கூட போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு அந்த மரங்களை எல்லாம் அகற்றி மின்கம்பங்கள்லாம் நெட்டு மின்சாரத்தை கொடுத்து மக்களுக்கு தேவையான உணவுகள் தண்ணீரை கொடுத்து மக்கள் சிரமமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய அரசு அதிமுக அரசு அந்த காலகட்டத்தில் கூட இப்போ இருக்கின்ற திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள் ஒன்று கூட குரல் கொடுக்கல இப்போ குரல் கொடுக்குறாங்க இந்த பேரிட அறிவிக்கணும்னு சொல்றாங்க அப்போல்லாம் இந்த கட்சி எங்க போச்சு தானே புயல் வந்தது கஜா புயல் வந்தது வர்தா புயல் வந்தது அப்பெல்லாம் கடுமையான சேதம் புயலால் புயல் காற்றால் பெரும் சேதம் மழையால் பெரும் சேதம் அப்பெல்லாம் திமுக கூட்டணில் அங்க கட்சிகள் கட்சிகள்லாம் எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை எந்த ஒரு கருத்தையும் சொல்லவில்லை திமுகவும் சொல்லவில்லை ஆக மக்கள் பாதிப்பு உள்ளாகின்ற பொழுது இந்த கட்சியெல்லாம் குறைகள் கொடுக்கவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் எல்லா கட்சிகளுமே மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் கட்சி மக்கள் படிக்கின்ற இருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொரு கட்சி விரும்பும் ஆனால் திமுகவும் திமு திமுகவில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி கட்சிகளும் தானா புயல்லையும் குரல் கொடுக்கல கஜா புயல்லையும் குரல் கொடுக்கல அதே போல் இப்போ வர்தா புயல்லையும் குரல் கொடுக்கல ஆனால் இப்போ மட்டும் குரல் கொடுத்துட்ருக்குறாங்க ஏன் தேர்தல் வருது தேர்தலை மையமாக வைத்து குரல் கொடுக்கிறார்கள் மக்களை மையமாக வைத்து கொடுக்கல மக்கள் படிக்கின்ற துன்பங்கள் விடுவிக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கல ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி மக்கள் படிக்கின்ற துன்பம் அந்த அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவி வழங்கி அந்த அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலை இன்றைக்கு கூட மாநில அரசு விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் மத்தியிலே நிதி கொடுக்க வேண்டும் நிதி கொடுக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றார் ஓட்டு போட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை புயல் வேகத்தில் போர்க்கால அடிப்படையில் மத்திய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் மாநில அரசு நிதியிலிருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவளை மீட்டெடுப்பதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை ஆனால் இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு மத்திய அரசு மீது குறை சொல்லிக்கொண்டு மத்திய அரசு தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்லிக்கொண்டு மக்களை பார்க்காமல் இருப்பது பாராமுகமாக இருப்பது கவலை அளிக்கிறது வேதனை அளிக்கிறது அதோடு மத்திய அரசாங்கமும் மாநிலத்தில் ஏற்படுகின்ற பேரிடர் காலத்தில் புயல் வந்தாலும் செல்லம் வந்தாலும் சொல்லி மக்கள் பாதிக்கப்பட்டால் உடனடியாக அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசும் வழங்க வேண்டும் மத்திய அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கின்றது அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று மக்கள் எண்ணுகிறார்கள் அதை எதிர்கட்சி என்ற முறையிலே அதை நாங்கள் ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்கின்றோம் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல நான் ஏற்கனவே சொன்னேன் இருந்து அந்த என் படலங்கள் எல்லாம் எண்ணூர் துற எண்ணூர் முகத்துவாரத்தில் அதிலிருந்து அப்படியே கடலில் பரவி படிந்தது அதை உடனடியாக அகற்றி வேண்டும் அதை அகற்றாத காரணத்தில் அங்கே இருக்கின்ற மீனவர்களெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அப்போவே நம்முடைய மாசுபட்டுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கின்ற பகுதியில் ஆய்வு செஞ்சு இப்படிப்பட்ட சமூக நடைபெறாமல் தடுத்திருக்கலாம் இந்த அரசுடைய மெத்தனை போக்கின் காரணமாக அதை சரியான முறையிலே செயல்படுத்தாத காரணத்தினால் இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கூட அறிக்கை விட்டிருக்கிறேன் நேற்று நடந்த அதிமுக மீட்டிங்கில் போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே பிஜேபிக்கு எகேன்ஸ்டாக இல்லை இதில் இருந்தே தெரியுது நம்ம அதிமுக பிஜேபி தொடர்புடைய தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காரு ஏங்க ஆர்எஸ் பாரதிக்காகவே கட்சி நடத்துகிறான் அதிமுக சொல்லுங்க பார்க்கலாம் அவர் என்ன வேணால் நினைப்பாரு அவர் கட்சிக்கு அவர் நினச்சிக்கலாம் எங்கள் கட்சிக்கு அவர் ஒன்றும் பொதுச் செயலாளர் கிடையாது அவர் எங்கள் கட்சியில் இடம்பெறல எங்கள் கட்சியுடைய நிலைப்பாட்டை நாங்கள் பொதுக்குழுவில் தெரிக்கிறோம் செயற்கை பொதுக்குழு தெரிவிச்சிருக்கிறோம் இவர் என்ன கண்டுபிடிச்சிட்டாரு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி நாங்கள் எதை எதுக்கு வேணும்னு சொல்லுங்கள் இப்போ நிதி கொடுக்கல நிதி கொடுக்க வேணும்னு நாங்கள் சொல்கிறோம் நிதி கொடுக்காது தவறுன்னு சொல்கிறோம் இதை விட என்ன சொல்லணும் இப்போ இருக்கிற என்ன பிரச்சனை அதுதான் நாங்கள் சுட்டி காட்டுவோம் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் சுட்டி காட்டுவோம் இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அதிமுகவை குறை சொல்லுவது தான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க ஏன்னா இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெரிவித்துவிட்டு அதுலேருந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க நீ ஏன் புலம்புகிறேன் இது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை நீங்கள் திமுகவெல்லாம் கூட்டணி நாங்கள் எதாவது பேசணுமா ஏன் காங்கிரஸோட கூட்டணி வச்சுருக்கீங்களே காங்கிரஸோட எப்படி கூட்டணி வச்சிங்க எமர்ஜென்சி போது விசா சட்டத்தில் எங்களை எல்லாம் கைதி பண்ணாங்கன்னு இவர் ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஆங்காங்கே கண்காட்சியை வச்சு காட்டினார் அப்படிப்பட்ட கட்சியோடு நீ கூட்டணி வச்சுருக்கிறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி முதல்ல பாரதிய ஜனதா தானே கூட்டணி வச்சிங்க கூட்டணி வச்சது மட்டும் பாரதிய ஜனதா ஆட்சி என்ற பொழுது அந்த அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தாங்களே இல்லையா அப்போல்லாம் தெரியல கண்ணு இப்போ வேணால் நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்க இதாக வீட்டு கேள்வி கேளுங்க அதோட ஒரு வருஷம் இல்லாத மந்திரியாக முரசலிமாரனை வச்சாங்க அப்பெல்லாம் பற்றி தெரியாது கூட்டணி என்பது அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு கட்சிகள் கூட்டணி மிக்க அதுபோல் நான் கோட்டை அமைச்சேன் அப்போ கோட்டையிலேருந்து வெளியில் வந்துவிட்டோம் இதுக்கு ஏன் விமர்சனம் பண்ணுவானே தாக்கு பிடிக்க முடியல அவர்களால் ஏன்னா சிறுபான்மை ஓட்டுகளை சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை ஏமாற்றி வாங்கி கொண்டிருந்தாங்க அதுக்கு இப்போ முற்றுப்புள்ளி வச்சுட்டோம் அது அவர்களால் தாங்க முடியாத காரணத்தினால் இப்படி பிதற்றி பேசி கொண்டு இருக்கிறார் என்னங்க முடிஞ்சுட்டு அதான் திறமையற்ற அரசாங்கம் நான் சொல்லிட்டு ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டா இப்படித்தான் இருக்கும் சமூக நீதி பொம்மை முதலமைச்சர் ஆனால் செயலற்று அரசாங்கம் இருக்கிற காரணத்தால் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது இதுக்கு உரிய முறை உரிய முறை நடவடிக்கை எடுக்காது அரசனுடைய செயலிழந்த கண்மையை செயலிழந்த தன்மையை பார்க்கணும் திமுக வெற்றி சரிப்பா திமுக வெற்றி பெற்றுட்டே இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம் திமுக தொடர்ந்து வெற்றி பெற்றிருந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எத்தனை ரெண்டு பேர் தான் ஜெயித்தாங்க ஒருத்தர் மதிமுக போயிட்டார் ஒத்தையால் தான் இருந்தார் அவர் கூட கடைசியில் வேறு கட்சிக்கு போயிட்டார் ஆக இதுதான் நிலைமை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நிலம எதிர்கட்சி கூட வர முடியல அந்த நிலையில் தான் இருந்தாங்க ஆகவே வெற்றி பெறுவது என்பது தோல்வி பெறுவது என்பது அப்பப்போ சூழ்நிலைக்கு தக்கவர் மாறி மாறி வரும் ஏ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் கூட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒன்று தான் ஜெயித்தோம் அதே சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய கட்சி அறுபத்தி ஆறு இடங்களில் வெட்டுருது கூட்டணி ஒம்பது எழுபத்தஞ்சி இடங்களில் வெட்டுணும்ல அவருக்கு எங்களுக்குள்ளே வித்தியாசவலுங்க வெறும் மூணு சதவீதம் தான் வாக்குகளை பார்க்கும்போது பல தொகுதிகள் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு லட்சம் இருந்தால் நாங்கள் ஆட்சி பிடிச்சிருப்போம் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு ஓட்டில் தோற்றுவீங்க நூறு நூற்றம்பது ஓட்டில் தோற்றுவீங்க முந்நூற்றஞ்சு தோற்றுவீங்க இப்படி குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் அதிகம் பேர் நாற்பத்தஞ்சு பேர் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க ஆக நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி நாற்பது இடத்திலும் வெற்றி பெறும் அவர் போகிறதுக்கு தயாராகிட்டாரு அதை மறைக்கிறதுக்காக பேசுகிறாரு ஏன்னா அவருடைய வழக்கு விரைவில் வர இருக்கின்றன விரைவில் வர இருக்கின்றது அந்த வழக்கில் நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி ஏன்னா அவர் குடும்பத்து மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சுருக்காரு நான் முதலமைச்சர் இருந்தவர் எனக்கு எல்லாமே தெரியும் ஏன்னா அவர் முந்திக்கொள்கிறார் அவ்வளோதான் ஏன்னா என் மீது ஏதாவது பழியை சுமத்தி அவர் தப்பிக்கு பார்க்குறாரு அது தப்பிக்கவே முடியாது என் மீது ஏற்கனவே ஆர்எஸ் பாரதி வழக்கு தொடர்ந்தார்ல என்னாச்சு என்னாச்சு நீதிமன்றத்தில் உச்ச சொல்லி இதை வழக்கு விசாரிக்க சொன்னாங்க உயர் வந்து நான் வழக்கு வாபஸ் வாங்கணும்னு சொன்னார் வழக்கு நடத்துறேன்னு நான் சொன்னேன் வழக்கை நான் நடத்துவேன்னு சொன்னேன் அப்போ அரசு சொன்னார் வழக்கு போட்டவரே வழக்கு வாபஸ் பண்ணி சொன்னேன் ஏன் நீங்கள் மாட்டேங்க இல்லை நான் நடத்துகிறேன் நான் நிரப்பராக நிரூபிக்கிறேன் நிரூபித்து காட்டினேன் உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபித்து காட்டினேன் இவர்கள் ஒருத்தராக சொல்ல சொல்லி பார்க்கலாம் கிடையாது நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது இன்னும் பல அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற சேர்ந்த முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு கொண்டிருக்கின்றது அதோட ஓபிஎஸ் காத்துக்கொண்டிருக்கின்றது சொல்கிறார் அம்மாவுக்கு ரெண்டு கோடி கடன் கொடுத்தார் பெக்கேடான விஷயம் இல்லை இவர் தான் விசுவாசி அம்மாவுக்கு மிகப்பெரிய விஸ்வாசிங்கிறார் நல்லா நல்லா சிந்திச்சு பாருங்க எவ்வளோ மோசமான வார்த்தை எங்கேருந்து எங்கிருந்து எங்க அமர வச்சாங்க நாங்களாம் ஆரம்பத்திலருந்து இருக்கிறோம் இவரெல்லாம் இடையில் வந்தவர் அவர் ஓபிஸ்லாம் இடையில் வந்தவருங்க நான் எண்பத்தொம்பதுல எம்எல்ஏ தொண்ணூற்றி ஒன்று எம்எல்ஏ தொண்ணூற்றி ஒன்றில் எம்எல்ஏ தொண்ணூத்தெட்டில் எம்பி ரெண்டாயிரத்தி ஒன்று இவர் எம்எல்ஏவே ஆகிறாரு புரியுதுங்களா அது வரைக்கும் என் பதவி கிடையாது சேர்மனாக மட்டும்தான் இருந்தார் ஆக அதிகமாக போட்டிட்டது நான் தான்

தான் அம்மாவுக்கு விசுவாசமாக சிந்திச்சு பாருங்கள் நாங்களும் அப்படி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேயே சேலம் மாவட்டத்தில் அப்பொழுது மாவட்ட செயலர் இருந்தார் கண்ணன் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருந்தார் அப்பொழுது அம்மாவுக்காக பேரவை ஆரம்பித்தார் அப்போல்லாம் நாங்கள் பேரவை ஆரம்பித்தோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் அதனால தான் எனக்கு எண்பத்தொம்பதுல எனக்கு சீட்டு கொடுத்து என்னை வெற்றி பெற செஞ்சாங்க சேவல் சிறுத்தில் நான் வெற்றி பெற்றேன்

சொல்லுவாங்க கிராமத்தில் எறும்பு ஏராப்பழம்னு ஓட்டுன்னு சொல்லுவாங்க அப்படி கேட்குறவன் எந்தால் எறும்பு ஏராப்பழம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி இதெல்லாம் பத்திரிக்கை உடனும்படலாம் உங்களுக்கு தெரியாதா அது மட்டும் இல்லை பல வழக்குகள் அவர் இருக்கார் பல வழக்குகள் அவர் சந்திச்சிட்ருக்காரு அவர் விரைவில் பல வழக்குகள் இப்போ ஒரு வழக்கு இல்லை பல வழக்குகள் அவர் போகிறது நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிஸில் எவராலையும் அழிக்க முடியாது நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இன்று வரை பரவலாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றோம் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்து கொண்டிருக்கின்றோம் என்னைப்போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள் கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் எங்கள் கட்சி உடைக்க முடியலை இன்றைக்கு திமுகவோட எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு எதிரியாக இருக்கின்ற பொன்மலைச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தீயசக்தி திமுக என்று சொல்லிக்கொண்டிருந்தார் அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓபிஎஸ்ஆர்ட் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தி சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பார்க்கிறார் ஒருபோதும் நடக்காது உண்மைதான் எப்பொழுது வெல்லும் தர்மம்தான் வெல்லும் நீதிதான் வெள்ளம் நீ போய் முடியும் இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் போய் சொல்ல முடியாது ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது அவர் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படித்து பாருங்கள் அதே போல இன்றைய தினம் விடியா திமுக அரசு கொரோனா காலத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலைமைக்கு தெளிப்பிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த விடியா திமுக அரசு கடுமையான உயர்த்தி விட்டது இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் சட்டமன்றத்திலையும் பேசினேன் ஆனால் இந்த விடியா திமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் அதில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களும் அதிகம்தான் ஆகவே அவரெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் அதை இந்த அரசு வந்து அலட்சியப்படுத்துகிறது அதை கண்டித்து அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர் தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தரல் சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை கேட்டுக்கொள்கிறேன்